Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். மனிதர்களை நம்புவதை விட்டுவிடுங்கள். இப்ப இருக்கிற மனிதர்களை நம்புவது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. பாருங்க, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரன் இருக்கிறாரு. அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பிஸ்னஸ் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு பணம் தேடி ரொம்ப அலைஞ்சிட்டு இருந்தார். எங்கெங்கேயோ கேட்டு பார்த்தாரு, யார் கையிலயும் கிடைக்கல. லோனெல்லாம் அப்ளை பண்ணாரு. ஏற்கனவே வாங்கிட்டு கட்டாததுனால அவருக்கு லோன் அவ்வளோ சீக்கிரத்துல கிடைக்கல. கடைசியா ஒரு இடத்துல லோன் கிடைச்சது. ஆனா அதுக்கு ஷூரிட்டி கையெழுத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இவர் கஷ்டப்படுறத பார்த்துட்டு இவருடைய நண்பர் ஒருத்தர் என்ன சொன்னாரு, இவனா வந்து கேட்குற வரைக்கும் நம்ம எதுவும் இது பண்ண வேண்டாம், நம்மளா போய் இது பண்ண வேண்டாம், ஒருவேளை நம்பி வந்து கேட்டா நம்ம ஹெல்ப் பண்ணணும், ஃப்ரெண்டு கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தாரு. அப்போ இவர் என்ன பண்ணாரு, யார் யாருக்கிட்டயோ கேட்டு பார்த்துட்டு கடைசியா அந்த நண்பர்கிட்ட போனாரு. எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டாரு. அவரும் என்ன பண்ணாரு, அவருக்கு அந்த ஷூரிட்டி கையெழுத்து போட்டு இது பண்ணாரு. அவருக்கு லோன் வந்தது. கொஞ்ச நாள் கழிச்சு அவர் பிஸ்னஸ்லாம் பண்ணி நல்லா பண்ணிட்டு இருந்தாரு. திடீர்னு அவருக்கு பிஸ்னஸ்ல ஒரு லாஸ் வந்தது. நஷ்டம் வந்த உடனே ஒரு ரெண்டு மூணு மாசம் எது எதையோ எங்கெங்கயோ எப்படி எப்படியோ வாங்கி புரட்டி இருப்பார் போல. அங்க இது பண்றதை விட்டுட்டு அந்த இப்ப ஃபர்ஸ்ட் வாங்கினார் பாத்தீங்களா, அந்த ஃபர்ஸ்ட் வாங்கின இடத்துல இவர் நண்பர் கையெழுத்து போட்டு வாங்கி கொடுத்தாரு பாத்தீங்களா, அந்த லோனை விட்டுட்டு அக்கம் பக்கம் சின்ன சின்னதா வாங்கின அதை மட்டும் அடைச்சிட்டு இருந்தாரு. இதை விட்டே விட்டுட்டாரு. ஒரு ரெண்டு மாசம் அவங்களும் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் திரும்பி அவரை வந்து தொல்லை பண்ணவே அவங்க அவர் என்ன பண்ணிட்டாரு, ரொம்ப நஷ்டம் ஆனதுனால குடும்பத்தோட ஊரை காலி பண்ணிட்டு எங்கேயோ தெரியாத இடத்துக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த கையெழுத்து போட்டாரு பாத்தீங்களா, அவரை தேடி அந்த லோன்காரங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த லோன்காரங்க வந்து கேட்ட உடனே அவருக்கு இது வரைக்கும் என்ன நடந்ததுன்னே தெரியாது, இவருக்கு விஷயமே தெரியாது. வந்த உடனே ரொம்ப ஷாக் ஆயிட்டாரு. அப்புறம் எங்கெங்கேயோ ஃபோன் போடுறாரு, எடுக்கல, சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்ன பண்ணாலும் எங்க இருக்கிறாரு எல்லா நண்பர்கிட்டையும் கேட்டு பார்த்துட்டாங்க, எங்கேயுமே அவரை கண்டுபிடிக்கவே முடியல. கடைசியில நண்பன் வாங்கின ஒரே ஒரு அந்த ஆஹ் கடனுக்காக இவர் கையெழுத்து போட்ட காரணத்துக்காக அந்த கடனை இப்ப இவர் கட்டிக்கிட்டு வராரு. வீட்டுல இதால மிகப்பெரிய பிரச்சனை, இவரே கஷ்டத்துல இருக்கிறாரு. சரி ஹெல்ப் பண்ணலாமேன்னு போய் நண்பன் மேல இருந்த பாசத்துல போய் ஹெல்ப் பண்ணாரு. ஆனா அது கடைசியில எங்க போய் முடிஞ்சது, ஒரு ஏமாற்று இதுல போய் முடிஞ்சது. எனவே தேவ பிள்ளைகளே, எல்லாரையுமே ஈஸியா நம்பிடாதீங்க. அது நண்பனா இருந்தாலும் சரி, மற்றவர்களா இருந்தாலும் சரி. பாத்தீங்களா, கூட படிச்ச ரொம்ப நாளா கூட வருகிற ஒரு நண்பர் தான். ஆனா என்னாச்சு, ஏமாத்திட்டு போயிட்டாரு. இப்ப இவர் கஷ்டப்படுறாரு கையெழுத்து போட்ட ஒரே ஒரு காரணத்துக்காக. அது மாத்திரமில்ல, இப்போ அந்த பீகார் கொலை நடந்தது உங்க எல்லாருக்குமே நன்றாக தெரியும். சொந்த ஜனங்களே, சொந்த ஊர்க்காரங்களே என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வேலை தர வாங்கி தரேன்னு சொல்லி வர வச்சு அந்த பொண்ணை பார்த்து இவங்க வந்து அங்க தங்க வச்சு என்னென்னவோ பண்ணி கடைசியில அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, அந்த குழந்தைக்கு என்ன தெரியும், அந்த சகோ அந்த சகோதரிக்கு என்ன தெரியும்? பீகாரை சேர்ந்தவங்களே பீகாரில் இருக்கிற அந்த ஒரு குடும்பத்தை அவங்க பயங்கரமா கொடூரமா கொலை பண்ணி இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனையா நம்ம தமிழ்நாட்டுல போய் கொண்டு இருக்கிறது. எனவே தேவ பிள்ளைகளே, எந்த மனுஷனையும் நம்பிடாதீங்க. எல்லாருமே மோசடியானவங்க தான், எல்லாருமே நாசியில சுவாசம் உள்ள மனிதர்கள் தான். இந்த வசனம் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்க. ஏசாயா இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். நாசியில சுவாசமுள்ள மனுஷன் தானே, அவன் எண்ணப்படுவதற்கு எம்மாத்திரம், அவனை நம்புவதை விட்டு விடுங்கள் என்று கர்த்தர் சொல்றாரு. நம்பாதீங்கன்னு கூட சொல்லல, நம்புறத விட்டுருங்க அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தை தான் அவர் சொல்றாரு. எனவே தேவ பிள்ளைகளே, யாரையும் ஈஸியா நம்பிடாதீங்க, நம்பி ஏமாந்துடாதீங்க. செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிற ராஜா. எத்தனையோ பேர் இது போல சிக்கல்ல மாட்டி தவிக்கிறாங்க ஏசப்பா. அவங்க எல்லாரையும் கண்ணோக்கி பார்த்தருளும் அப்பா. ஒரு கடன் பிரச்சனை இல்லை, லோன் பிரச்சனை இல்லை, இல்லை வீடு, இந்த மாதிரி எந்த பிரச்சனையில மாட்டி இருந்தாலும் அவங்களை விடுவித்து ரட்சித்தருளும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.